Hi friends, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நேர்கொண்ட வர நிகழ்ச்சியில் குட்வில் என்டர்டைன்மெண்ட்ஸ் தயாரிப்பில் டிஞ்சித் ஐயத்தன் இயக்கத்தில் ஆஷிப் அலி, Vijayaraghavan, Aparna Balamurali, Asokan, Jagadish, நிழல்கள் ரவி மற்றும் பலர் நடிப்பில் வந்திருக்கிற கிஷ்கிந்தா காண்டம் மலையாள படம் எப்படி இருந்தால் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ அவங்க படம் எப்படின்னு நம்ம பார்க்கலாம். கல்லைபதினு ஒரு ஊரில் ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்குது. அங்கே குரங்குகள் அதிகமாக இருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு வனத்துறை அலுவலர் தான் அஜய் சந்திரங்கிற ஆஷிப் அலி. அவருடைய அப்பா தான் அப்பு பிள்ளைங்கிற Vijayaraghavan, retired military officer. Ajay Chandran அபர்ணாங்கிற அபர்ணா பாலமுரளியை காதலிச்சு கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. அந்த ஊர்ல லோக்கல் எலெக்ஷன் வருது. அதனால அந்த கிராமத்தில் இருக்கிற துப்பாக்கி லைசன்ஸ் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக தன்னோட பிஸ்டலை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கணும்னு ஒரு நோட்டீஸ் விடுறாங்க. அதன்படி எல்லாருமே தன்னோட துப்பாக்கி ஒப்படைச்சிடுறாங்க. ஆனா அப்பு பிள்ளை தான் தன்னோட பிஸ்டலை காணோம்னு சொல்லி தேடிட்டு இருக்காரு. அவரோட பிஸ்டல் யாருக்கையாவது சிக்கி ஏதாவது அசம்பாவிதம் நடந்துட்டா இது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கெட்ட பேருன்னு போலீஸ் எல்லாருமே அந்த கண்ணை தீவிரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலி அஜய் சந்திரனுக்கு இது ரெண்டாவது கல்யாணம். முதல் ஒய்ஃப் வந்து கேன்சர்ல இறந்து போயிருப்பாங்க. பையன் சச்சி எதிர்பாராத விதமா மிஸ்ஸிங்கா இருப்பான். அவனே அஜய் சந்திரனை தேடிட்டு இருப்பாரு. வீட்டுக்கு வந்த மருமக அபர்ணாவுக்கு மாமனார் அப்பு பிள்ளையோட நடவடிக்கைகள் மேல ரொம்ப சந்தேகமா இருக்கு. அவருக்கு ஷார்ட் டைம் மெமரி லாஸ் இருக்குங்கிறதுனால கஜினி சூர்யா மாதிரி நிறைய பேப்பர் துண்டுகள்ல நிறைய எழுதி வச்சு டேபிள் டிராயர்ல வச்சிருக்காரு. கார் எடுத்துட்டு வெளியில போய் வீட்டுக்கு திரும்பி வரும்போது வீட்டுக்கான சரியான வெளியே எதுன்னு தெரியாம குழம்பி நிற்கிறார். இதுக்கு முன்னால மீட் பண்ணவங்களை மறந்துடுறாரு. இவரோட மறதிக்கு அந்த துப்பாக்கி காணாம போனதுக்கும் அஜய் சந்திரனோட பையன் சச்சு மிஸ் ஆனதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமான்னு அபர்ணா ஆர்வ கோளாறுல அவருடைய ரூமை வந்து நோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு இடையில அப்பு பிள்ளை தன்னோட ரூம்ல வந்து ஏகப்பட்ட பேப்பர்களை நைட்டோட நைட்டா தோட்டத்துல வச்சு எரிச்சிட்டு இருக்காரு. அப்புறம் என்ன, அபர்ணாவோட சந்தேகம் இன்னும் அதிகமாகுது. அந்த நேரத்துல அப்பு பிள்ளையோட நிலத்துல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி துப்பாக்கியால சுடப்பட்டு இறந்து போனான் ஒரு குரங்குடைய ரிமைன்ஸ் எடுக்கிறாங்க. அதே நேரம் ரெண்டு வைல்டு லைஃப் போட்டோகிராஃபர்கள் ஒரு குரங்கு கையில துப்பாக்கி இருந்ததா ஒரு போட்டோ எடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து காமிக்கிறாங்க. இப்ப போலீஸ் விசாரணை அப்பு பிள்ளையை நோக்கி ரொம்ப தீவிரமாகுது. அதுக்கப்புறம் என்னாச்சு, அபர்ணா சந்தேகப்பட்ட மாதிரியே சச்சு கொல்லப்பட்டானா, தொலைஞ்சு போன துப்பாக்கி கிடைச்சதா, இந்த எல்லாத்துக்குமான விடையை அற்புதமா யதார்த்தமா மெதுவா சொன்னாலும் நம்மளை சீட்டு நுனியில உட்கார வச்சு சொன்ன படம் தான் கிஷ்கிந்தா காண்டம். குரங்குகள் அதிகமா இருக்கிற ஃபாரஸ்ட் ஏரியால அந்த கதை நடக்கிறதுனால படத்துக்கு வந்து கிஷ்கிந்தா காண்டம்னு பேர் வச்சிருக்காங்க. படத்தோடைய நாயகன் அஜய் சந்திரன் ஆஷிப் அலி. இப்பெல்லாம் கேரளால வியாழக்கிழமைக்கு அடுத்து வெள்ளிக்கிழமை வருது இல்லையோ, ஆஷிப் அலி மூவி கண்டிப்பா ஒண்ணு வந்துருது. இந்த மூணு மாசத்துல மட்டும் தலைவன், லெவல் கிராசிங், அடியோஸ் அமிகோ, இப்ப கிஷ்கிந்தா காண்டம் நிறைய படங்கள் வந்திருக்கு. ஒவ்வொரு படத்துலயும் இவரோட பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளவு சூப்பரா படத்துக்கு படம் டிஃபரெண்டா இருக்கு. இந்த படத்துல இவருக்கு அண்டர் பிளே ஆக்டிங் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். ரிசர்வ் போலீஸா தன்னோட கடமையாற்ற காட்சிகள்ல இருந்து ஆரம்பிச்சு கிளைமாக்ஸ் நெருங்குற வரைக்கும் மூன்றாம் முறை கமலஹாசன் மாதிரி அப்படியே அடக்கி வாசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
அது வரைக்கும் விஜயராகவன் அபர்ணா பாலமுரளி இருந்தால் படத்தில் வந்து ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்காங்க. கடைசியில் கிளைமாக்ஸ் நெருங்கும் போது டே இந்த படத்தோட நாயகனை நான் தாண்டா, எனக்கு நடிக்க சான்ஸ் கொடுக்குறான்னு இவர் காமிக்கிற அந்த அல்டிமேட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் அமேசிங்க. அவருடைய அப்பாவை போலீஸ் விசாரணை பண்ணும்போது கோவப்பட்டு கத்துற அந்த காட்சிகள், பதட்டப்படுற காட்சிகள், அவருடைய நோயுடைய தீவிரத்தை அறிஞ்சு அப்பாவுக்காக துடிக்கிற காட்சிகள், சச்சுவுக்காக ஏங்குற காட்சிகள், கடைசியில் அபர்ணா பாலமுரளி விஜயராகவனுக்கு இப்படி ஒரு நோய் இருக்குன்னு சொல்லும்போது ஒருவேளை சச்சுவுக்கு விஜயராகவனால ஏதாவது நடந்திருக்குமோ அவங்க சந்தேகப்பட்டு பேசும்போதும், என்னுடைய அப்பா ஒரு அக்யூஸ்டு மெட்டீரியலாக நீங்களும் போலீஸும் பார்க்குறீங்களா, ஆனால் நான் அவரை என்னுடைய அப்பாவை பார்க்குறேன்னு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு பார்க்கணும், செமையாக இருக்கும். கடைசியில் இந்த மூன்று காட்சிகள் ஆஷிப் அலியுடைய டாமினேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பிரமாதப்படுத்தியிருக்காரு. அஜய் சந்திரனாவே வாழ்ந்திருக்காரு சொல்லலாம். அடுத்து இந்த படத்தோடைய அடுத்த நாயகன் அப்பு பிள்ளை அவர் விஜயராகவன். என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸுங்கிறீங்க. விஜயராகவன் வந்து மலையாளத்தில் நெடுமுடி வேணு முரளி மாதிரி ஒரு ஆல்ரவுண்டு சர்வைவர். காமெடியனாகவும் கலக்குவார், வில்லனாகவும் கலக்குவார், கேரக்டர் ரோலையும் கலக்குவார், எல்லாமே சூப்பராக பண்ணுவார். எனக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸில் ரொம்ப பிடிச்ச சில படங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுடைய இறுதியில் வந்த தேசாடனம், திலீப் நாயகனாக நடித்த தி லயன், பிஜுமேனன் ஹீரோவாக நடித்த ஷெர்லாக் டோம்ஸ், சமீபத்தில் வந்த பூக்காலம். அதுவும் பூக்காலம் படத்துல வயசான ஒரு தாத்தாவை கலக்கி எடுத்திருப்பார். இந்த படத்துல அப்பு பிள்ளையா ஒரு ஸ்ட்ரிக்டான மிலிட்ரி ஆஃபீஸர் ரோல்ல கூட வேலை பார்க்குற கலீசுகளோட பிள்ளைகளோட ரொம்ப சிடு சிடுன்னு இருப்பார். சில நேரங்களில் இவருடைய ஆட்டிடியூட் பார்க்கும்போது நமக்கே பயங்கர எரிச்சல் கோவம் வரும். ஆனால் கடைசி கிளைமேக்ஸில் நம்மளை அப்படியே அழ வச்சிருவார். குறிப்பாக நிழல்கள் ரவிக்கு இவருக்கும் நடக்கிற அந்த கான்வர்சேஷன் சீன்லாம் ஒரு அல்டிமேட் சீன்னு சொல்லுவோம். அப்புறம் கார் ஓட்டிட்டு வரும்போது ரெண்டு வழி இருக்கும், அதில் எந்த வழி வீட்டுக்கு போகிற அவர் கன்ஃபியூஷனாக ரியாக்ட் பண்ணுற அந்த சீனெல்லாம் சூப்பராக இருக்கும். முக்கியமாக போலீஸ் அவர் என்கொயரி பண்ணும்போது பேனிக் ஆகி காலை ஒடுக்கிக்கிட்டே யூரின் போகிற அந்த சீனு ரொம்ப அருமையாக இருக்கும். அவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக கோவக்காரராக இருப்பாருன்னு ஒரு உதாரணமாக ஒரு சீன் காமிச்சிருப்பாங்க. அதாவது ஒரு நாள் அவர் கிராமத்தில் கார் ஓட்டிட்டு வருவார். ஒரு இடத்துல டிராஃபிக் ஆயிரும். அவருக்கு முன்னால் நிற்கிற ஒரு கார்ல இருந்த டிரைவரு, போலீஸ் ஜீப்ல இருந்த போலீஸ்காரங்க எல்லாருமே இவர் ஹார்ன் அடிக்கிற வேகத்தை பார்த்து அந்த சத்தத்தை கேட்டு மிரண்டு போய் இவருக்காக வழி விட்டு ஒதுங்கி நிற்பாங்க. இது கிட்டத்தட்ட அவருக்குள்ள பில்டப் சீன் மாதிரி இருக்கும். ஆனா அந்த சீன் அவ்வளோ கேஷுவலாக யதார்த்தமா இருக்கும். கடைசியில் அபர்ணா பாலமுரளி தன்னோட ரூமை வந்து செக் பண்ணும்போது கோவப்பட்டு வெடிக்கிற சீன்கள், ஆஷிப் அலிக்கு அவருக்கு கிளைமாக்ஸ்ல நடக்கிற அந்த அமைதியான கான்வர்சேஷன் சீன்கள் எல்லாம் மனுஷன் கலக்கி எடுத்திருப்பாரு. அடுத்து அபர்ணாவா அபர்ணா பாலமுரளி இப்பதான் ராயன் படத்துல நம்மளை ரொம்ப இரிட்டேட் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த படத்துல அவ்வளவு அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆரம்பத்துல மாமனாருடைய அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் கோபத்தை வந்து சாதாரணமாக எடுத்துக்கிறது, பின்னால் அவருடைய அந்த நோயை வந்து தீவிரமாக கண்காணிக்க ஆரம்பிச்சு அவருடைய ரூமை வந்து சர்ச் பண்ற சீன்கள், ஆஷிப் அலி திட்டும் போது சண்டை போடும்போது அதிர்ச்சியாகி பதற சீன்கள், இடையில மாமனார் பேப்பர் எரிக்கும் போது அவர் கைகளமாக பிடிச்சி அவர் கூட சண்டை போடுற சீன்கள், இப்படி பிரமாதமாக பண்ணியிருக்காங்க அபர்ணா பாலமுரளி. இவருக்கும் ஆஷிப் அலிக்குமான அந்த ஜோடி பொறுத்த ரொம்ப அற்புதமா இருந்தது. இதே ஜோடி ஏற்கனவே சண்டே ஹாலிடேங்கிற படத்துல ரொம்ப பிரமாதமா பண்ணியிருந்தாங்க. மற்றபடி ஆஷிப் அலியுடைய அண்ணனோட ஃப்ரெண்டா அவர் அசோகன், விஜயராகவனுடைய நண்பர் அவர் ஜெகதீஷ், அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் போலீஸ் உயரதிகாரி, நிழல்கள் ரவி இவங்க எல்லாருமே கிடைச்ச கொஞ்ச நேரத்துலையும் ரொம்ப அற்புதமாக யதார்த்தமாக பண்ணியிருக்காங்க. நமக்கே இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஃபீலிங் வருது. இந்த படத்துடைய டைரக்ஷன் டிஞ்சித் ஐயதன். கக்ஷி அம்மணி பிள்ளை தான் இவரோட முதல் படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து. அதுலேயும் ஆஷிப் அலி தான் நாயகன். அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போதான் இவரோட ரெண்டாவது படம் கிஷ்கிந்தா காண்டம் வந்திருக்கு. மனுஷன் அருமையா பிரசன்ட் பண்ணியிருக்காரு. படத்துக்குள்ள ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது வந்து ஒரு ஆர்ட் ஃபிலிம் கேட்டகரியில வருது. ஆனா ரெண்டு மணி நேரமும் படம் பார்க்குற ஆடியன்ஸை மொபைல் போனை நோண்ட வைக்காத ஆர்ட் தெரிஞ்ச ஃபிலிம். கொஞ்சம் கூட மசாலா கலப்பு இல்லாம படத்தை ரொம்ப அற்புதமா யதார்த்தமா கொடுத்துருக்காரு. ஆடியன்ஸ் வந்து டைவர்ட் பண்றதுக்காக நிறைய சீன்களை வச்சிருக்காரு, நல்லா தெரியுது. நம்ம ஒரு ரூட்ல படத்தை ஃபாலோ பண்ணிட்டு போவோம், ஆனா கிளைமாக்ஸ்ல நம்ம எதிர்பார்க்காத ரூட்ல படம் போகும். அந்த கடைசி பத்து நிமிஷத்துல தேட்டர்ல கூஸ் பம்பிங் ஆகாத ஆடியன்ஸே இருக்க மாட்டாங்க. இதுலயே அந்த கிளைமாக்ஸ் சீன் வந்து ரொம்ப அமைதியா தான் போகும். ரொம்ப பிரம்மாண்டமான செட்டு போட்டு பிஜிஎம் ஃபைட்டுன்னு ஒண்ணுமே இருக்காது. ஆஷிப் அலியும் விஜயராகவனும் பேசி முடிப்பாங்க. அடுத்த சீன்ல அபர்ணா பாலமுரளி ஆஷிப் அலி ட்ரெயின்ல ஏற்றி விடுவாரு. அமைதியா ரெண்டு டைலாக் பேசுவாங்க, அவ்வளவுதான், படம் முடிஞ்சு போயிடும். இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு ஆர்ட் ஃபிலிம் யதார்த்த பட ரசிகர்களுக்கு இந்த மாதிரி அமைதியான கிளைமாக்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். மசாலா பட ரசிகர்களுக்கு இந்த மாதிரி கிளைமாக்ஸ் எல்லாம் பிடிக்குமான்னு தெரியல. குறிப்பா விஜயராகவனுடைய கேரக்டர் டிசைன் அப்படியே வியட்நாம் வீடு சிவாஜி கணேசன் மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். அவர் ரொம்ப பேசுவார், இவர் அந்த அளவுக்கு பேச மாட்டார், அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த படத்தோட கேரக்டர் டிசைன்ல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, விஜயராகவனை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா காமிச்சிட்டு ஆஷிப் அலியை ரொம்ப அமைதியான ஆளாக காமிச்சிட்டு கடைசி கிளைமாக்ஸ்ல அப்படியே தலைகீழா மாத்திருப்பாரு. கிளைமாக்ஸ்ல ஆஷிப் அலி வந்து பயங்கரமா வெடிப்பாரு, கதறுவார், கத்துவார், சண்டை போடுவார். அது வரைக்கும் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்த விஜயராகவன் கிளைமாக்ஸ்ல ரொம்ப அமைதியா டைலாக் பேசிட்டு இருப்பாரு. அந்த ட்ரீட்மெண்ட் ஐடியாலாம் ரொம்ப சூப்பரா இருந்தது. கேரளா ஆடியன்ஸ் அதுவும் யதார்த்த பட ரசிகர்களை டார்கெட் பண்ணி மட்டுமே இந்த படத்தை எடுத்திருக்காரு. மசாலா பட ரசிகர்களையோ தமிழ், தெலுங்கு, கன்னட, பாலிவுட் ஆடியன்ஸை குறி வச்சு இந்த படம் வந்து எடுக்கப்படவே இல்லை. ஆனா இந்த படத்தை தமிழ்நாட்டில் எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. உண்மைக்கு நெருக்கமா படம் எடுக்கிறதுல கில்லாடிகள் வந்து சேட்டன்கள் தான் இன்னைக்கும் நிரூபிச்சுட்டு இருக்காங்க. நீங்க கேட்கலாம், எப்ப பார்த்தாலும் மலையாள படத்தை தூக்கி வச்சு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க, தமிழ்ல வாழை வந்திருக்கு, லப்பர் பந்து வந்திருக்கு, நந்தன் வந்திருக்கு, அதெல்லாம் நீங்க விமர்சனம் பண்ண மாட்டீங்களா நீங்க என்ன கேட்கலாம். ஆனா அதெல்லாம் நான் இப்ப கேரளாவில் இருக்கிறனால அந்த மாதிரி படங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு இல்லை. ஏன்னா கேரளாவில் வர தமிழ் படங்கள் எல்லாமே பெரிய நடிகர்கள் நடிச்ச மசாலா படங்கள் மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி மேல் சொன்ன தமிழ் யதார்த்த படங்கள் கேரளா தேட்டர்களில் வர்றது கிடையாது. ஆனா எத்தனை ஹேமா கமிட்டிக்கு வந்தாலும் இந்த மலையாள பட இண்டஸ்ட்ரியை, மலையாள படங்களை மலையாள பட ரசிகர்களை அழிக்க முடியாதுன்னு இந்த படமும் நிரூபிச்சிருக்கு. இடையில சில சீன்களை டைரக்டர் போர்ட்ரேட் பண்ண விதமும் ரொம்ப அற்புதமா இருக்கும். அதாவது எலெக்ஷன் டயத்துல ஒரு துப்பாக்கி தொலைஞ்சு போச்சுன்னா போலீஸ்காரங்களும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் எந்த அளவுக்கு டென்ஷனை அனுபவிப்பாங்கன்னு அவ்வளோ அற்புதமாக காமிச்சிருப்பாரு. சைக்கிள் கேப்ல ஒரு மனநிலை சரியில்லாதவருக்கு இல்லீகலாக துப்பாக்கி லைசன்ஸ் கொடுத்த விதத்தை பற்றி அற்புதமாக கோட் பண்ணி காமிச்சிருப்பாரு அந்த டைரக்டர். படம் கிளைமாக்ஸ் நெருங்க நெருங்க இன்வெஸ்டிகேஷன் சேனல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஒரு எமோஷனல் டிராமாவா சினிமா அப்படியே கன்வெர்ட் ஆகும். கிளைமாக்ஸ் வரைக்கும் பத பதை போட்டு ஆடியன்ஸ் சீட்டு நுனியில உட்கார வச்ச டேரக்டர் கிளைமாக்ஸ் முடியும் போது அதே ஆடியன்ஸை தன்னோட பாக்கெட்லேருந்து கர்ச்சிப் எடுத்து கண்ணிலேருந்து வெளியிட அந்த கண்ணீரை வந்து தொடங்கி வச்சிருப்பாரு. இதுவும் இந்த படத்துக்கு வந்து சூப்பர் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம்.
அதுவும் இந்த படத்தில் டயலாக்லாம் சூப்பராக இருந்தது. எல்லாரும் என்னுடைய அப்பா வந்து ஒரு அக்யூஸ்டு மெட்டீரியலாக தான் பார்க்குறீங்க, ஒரு நோயாளியை தான் பார்க்குறீங்க, அவருடைய நோயை வந்து பெருசாக்குறீங்க, ஆனால் அவருடைய என்னுடைய அப்பாவை பார்க்குறேன்னு ஆஷிப் அலி அபர்ணாட்ட சொல்லுவார். அதுக்கு அபர்ணா திருப்பி ஒரு டைலாக் கொடுப்பான். நீங்கள் எப்படி உங்களுடைய அப்பா உயிருக்கு என்ன செய்கிறீங்களோ நீங்களும் சச்சுக்கு ஒரு அப்பாங்கிறத மறந்துடாதீங்க. உங்க பையனுக்கு என்னாச்சுன்னு ஒரு அப்பாவா, உங்க அப்பாவால உங்க பையனுக்கு என்னாச்சுன்னு ஒரு அப்பாவை யோசிக்க ட்ரை பண்ணுங்கன்னு ஒரு க்ளூ கொடுப்பாங்க. இந்த டைலாக் ரொம்ப சூப்பரா இருந்தது. நம்ம வாழ்க்கையில வந்து நிம்மதியா இருக்கணும்னா சில விஷயங்களை வந்து மறந்துடணும், இல்ல சில விஷயங்களை வந்து மறந்துடுற மாதிரி நடிக்கவோ செய்யணும். அப்பதான் நம்ம லைஃப் வந்து நல்லா ரிலாக்ஸா பீஸ்ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ண முடியும்னு நிறைய டைலாக் இந்த படத்துல வந்துகிட்டே இருக்கும். இந்த படத்தோட டைரக்டருக்கு வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல் பாராட்டுக்கள். அடுத்த படத்துக்கு ஒளிப்பதிவு யாருன்னா பகுல் ரமேஷ் அற்புதமா ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கல்பேத்தி கிராமம், அதனுடைய ஃபாரஸ்ட் ஏரியா, அந்த ஃபாரஸ்ட்டை காமிச்ச விதம், அந்த குரங்குகள், அந்த காடுகள், அந்த மலைகள், மரங்கள் எல்லாத்தையும் காமிச்ச விதம் ரொம்ப அற்புதமா இருந்தது. இந்த படத்துக்கு உயிரை கொடுத்தது இந்த கேமரா ஒர்க்கு தான். இந்த பகுல் ரமேஷ் தான் இந்த படத்துக்கு கதை திரைக்கதையில் இருக்காரு. அடுத்து இந்த படத்தினுடைய இசை பிஜிஎம் ஸ்கோரிங் வந்து முஜிப் மஜீத், ரொம்ப அற்புதமான ஒரு பிஜிஎம் ஸ்கோரிங். படம் ஒரு ஸ்லோவான ஆர்ட் ஃபிலிமா இருந்தாலும் ஆடியன்ஸ் அந்த படத்தோட அப்படியே கனெக்ட் ஆகி வச்சிருக்காரு. அவருக்கும் ஒரு ஸ்பெஷல் பாராட்டுக்கள். மொத்தத்தில் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த படத்துக்காக ரொம்ப அற்புதமாக உழைச்சிருக்காங்க. படத்துல மைனஸ் பாயிண்ட்கள் வந்து ரொம்ப கம்மி தான். இந்த படத்துல தன்னுடைய பையன் காணாம போயிட்டேன்னு அஜய் சந்திரன் தேடிட்டு இருக்காரு. அடுத்து உடனடியாக ஒரு கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? கல்யாணம் ஆன பிறகு பையனை இடையில ஒரு சீன்ல மட்டும் தேடுறாரு. அதுக்கப்புறம் பையனை தேடுற பத்தி இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறத விட அப்பாவை பத்தி நினைக்கிறீங்களே படத்தை ஃபுல்லா கடத்திடுறாரு நாயகன். அடுத்த படம் கிட்டத்தட்ட முடியறதுக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ரொம்ப முக்கியமான காட்சிகள் வருது. அது வரைக்கும் படம் ரொம்ப ஸ்லோவா தான் போகுது. ரசிகர்கள் கொஞ்சம் பொறுமையா தான் உட்கார்ந்து இருக்கணும். ஆனா படம் எந்த இடத்துல லாகிங் ஆகவே இல்லை, போர் அடிக்கவே இல்லை. கடைசியில ஒரு துப்பாக்கியால ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்து போச்சு. உடனே சம்பந்தப்பட்டவங்க துப்பாக்கி எடுத்து ஒளிச்சு வைக்க வேண்டாமா? மறுபடியும் இன்னொரு அசம்பாவிதம் நடக்கிற வரைக்குமா இப்படி கேர்லெஸ்ஸா இருக்கிறது? இந்த அளவுக்கு தான் அந்த படத்துல வந்து மைனஸ் பாயிண்ட்கள் இருக்கு. படத்துல ரெண்டு அற்புதமான மாரல் வேல்யூ இருக்கு. ஒண்ணு நான் ஏற்கனவே சொன்னதான், நம்ம வாழ்க்கையில நடக்கிற சில மோசமான சம்பவங்களை வந்து மறந்துடணும் அல்லது மறந்துடுற மாதிரியே நடிக்கணும். அப்பதான் நம்ம லைஃப் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா அமைதியா இருக்கும். இன்னொரு மாரல் வேல்யூ வச்சோம்னா படத்துடைய சஸ்பென்ஸ் வந்து ரிவீல் ஆயிடும், அதனால சொல்லலை. அடுத்து படத்துடைய story and content, screenplay, casting department contribution, technical department contribution எல்லாமே ரொம்ப அற்புதமா யதார்த்தமா பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து கேரக்டர் ரீடிங், கதைக்கான சூழ்நிலைக்கு நம்மளை கொண்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறாங்க. அப்போ கரெக்டாக இன்டர்வல் வருது. அடுத்து செகண்ட் ஹாஃப்ல தான் ஸ்டோரி இன்சிடென்ட் கரெக்டாக மூவ் ஆகுது. அப்படின்னால அந்த ஃபீலிங்கே நமக்கு வராத அளவுக்கு அற்புதமாக கையாண்டிருக்காங்க. இந்த அடிப்படையில் படத்துக்கு வந்து ஐந்துக்கு வந்து நான்கு ஸ்டார்கள் தாராளமாக கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு யதார்த்தமான ஒரு படம். மொத்தத்தில் கிஷ்கிந்தா காண்டம் அருமையான ஒரு சுந்தர காண்டம்னு சொல்லி விமர்சனத்தை முடிச்சுக்கிறேன். மறுபடியும் சொல்றேன், கிஷ்கிந்தா காண்டம் படம் வந்து மசாலா பட ரசிகர்களுக்கு கிடையாது. இந்த படத்துல குத்துப்பாட்டு, குத்தாட்டம், மாசு, பில்டப், பஞ்சு டைலாக்னு ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் சுத்தமா கிடையாது. இது வந்து நூறு சதவீதம் யதார்த்த பட ரசிகர்களுக்கான ஆர்ட் ஃபிலிம் ரசிகர்களுக்கான படம் தான். ஓகே நண்பர்களே, இந்த திரை விமர்சன நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, உங்க நண்பர்களை சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு திரை விமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சர்வம்.